வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
தந்த்ரா வழியில் தாம்பத்தியம், இந்த புத்தகத்தோட ஒரு குறிப்பிட்ட பகுதி.
ஆமா.
தியானம்னு நாம பொதுவா நினைக்கிற ஒரு மன அமைதி நிலைக்கும் பாலின்பம், அதாவது தாம்பத்திய அனுபவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, இது வந்து தந்திராவோட ஒரு முக்கியமான பார்வை.
கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? சோ இந்த புத்தகத்தோட பார்வை என்ன, அது எப்படி இந்த முடிவுக்கு வருதுன்னு கொஞ்சம் தெளிவா சுவாரஸ்யமா பார்க்கலாம்.
நிச்சயமா. தந்திராங்கிறது வந்து பல பேர் நினைக்கிற மாதிரி வெறும் சடங்கு சம்பிரதாயம் அப்படி மட்டும் இல்ல.
ம்ஹும்.
அது ஒரு ஆழமான தத்துவம். ஆன்மீகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போக சில சமயம் மரப மீறின வழிகளையும் அது சொல்லும்.
சரி.
நீங்க சொன்ன இந்த பரிதி வந்து நம்ம மனசோட தன்மை, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை சக்தி, அப்புறம் நம்ம தாம்பத்திய அனுபவம், இது மூணுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு நுட்பமான தொடர்பை காட்டுது.
ஓ.
இது சரியா புரிஞ்சிக்க முதல்ல மனம் எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னு பாத்திரலாம்.
சரி, சொல்லுங்க. புத்தகம் மனச பத்தி என்ன சொல்லுது? பக்கம் எழுநூத்தி முப்பத்தி ஏழுல ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா, புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, மனம்ங்கிறது சும்மா இருக்காது. அது வந்து ஒரு ஆறு மாதிரி எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஓட்டம். ஆமா.
அந்த ஓட்டத்தை நாம போய் அடக்கணும், நிறுத்தணும்னு நினைச்சா அது புயலை கிளப்பின மாதிரி ஆயிடுன்னு சொல்றாங்க.
அடக்க நினைச்சா பிரச்சனை வருமா?
ஆமா, அமைதி வராது, குழப்பம்தான் வரும். ஏன்னா மனசோட அடிப்படை இயல்பே வந்து சக்தி மயம்னு புத்தகம் சொல்லுது.
சக்தி மயம் அப்படின்னா?
அதாவது முழுக்க முழுக்க ஆற்றல் நிறைஞ்சது, ஒரு விதமான அதிர்வு, ஒரு எனர்ஜி.
ஓஹோ.
அந்த சக்தியை அடக்க பார்த்தா அது தடம் மாறி ஒரு ஒரு அழிக்கும் சக்தியா கூட மாறலாம்.
சரி, அப்போ என்ன பண்ணணும்?
அதோட போக்குல விடணும். அதோட இயல்பான அதிர்வோட இயங்க விட்டா அது தானாவே இந்த பிரபஞ்சத்தோட மூல சக்தியோட சேர்ந்துரும்னு சொல்றாங்க.
பிரபஞ்ச சக்தி, யூனிவர்சல் எனர்ஜி மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம இருக்கிற இந்த வீடு, இந்த நாற்காலி, ஏன் நம்ம எண்ணங்கள் கூட எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடுதான் இந்த புத்தகம் சொல்லுது.
எல்லாமே சக்தியா?
ஆமா, ஒரு அடிப்படை அதிர்வு. இத வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம யோகிகள் உணர்ந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த பிரபஞ்ச சக்தி எல்லா இடத்தையும் பரவி ஒரு ஒரு நிசப்தமான அதிர்வோட இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த பிரபஞ்ச அதிர்வோட நம்ம மனம் சேர்றது தான் ஞானமா? பக்கம் இருநூத்தி முப்பத்தேழுல அதையும் சொல்றாங்க இல்லையா?
கரெக்ட். எப்போ நம்ம மனம் வந்து அந்த பிரபஞ்ச சக்தியோட அதிர்வை எந்த தடையும் இல்லாம அப்படியே ஏத்துக்குதோ, அப்போ அது அதோட இயல்பான சக்தி நிறைஞ்ச, ஆனா அதே சமயம் ரொம்ப அமைதியான ஒரு நிலைக்கு போகுது.
ம்.
அதத்தான் ஞானம்னு சொல்றாங்க.
இங்க நாம கவனிக்க வேண்டியது, இந்த ஞானம்ங்கிறது வெறும் அறிவு இல்ல, புத்தகத்துல படிக்கிற மாதிரி இல்ல.
அப்போ
இது ஒரு அனுபவம், ஒரு ஃபீலிங். நம்ம மனசோட அந்த ஓட்டம் நின்னு நாமளும் அந்த பெரிய சக்தியோட ஒன்னா இருக்கோம்னு உணர்ற ஒரு நிலை.
சரி, இந்த ஞான நிலைய, இந்த அனுபவத்தை அடையறதுக்கு என்ன வழிகள்? பழங்காலத்துல என்ன முறைகள் இருந்துச்சு?
இந்த புத்தகம் ரெண்டு முக்கியமான வழிகளை சொல்லுது, பழங்காலத்துல பின்பற்றினது.
சொல்லுங்க.
ஒன்னு வந்து தியானம், இன்னொன்னு தவம்.
தியானம், தவம். சரி, இது ரெண்டும் எப்படி வேலை செய்யுது?
இது ரெண்டுமே மனச ஒருமுகப்படுத்துறதுக்கு தான். நம்ம மனசு அலைபாயுது இல்லையா, அதை கட்டுப்படுத்த இது உதவும்.
ம்.
மனசுல ஓடுற எண்ணங்களை சும்மா கவனிக்கிறது, ஒரு சாட்சியா இருந்து.
கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்?
அந்த எண்ணங்களோட வேகம் குறையும், மெதுவா அது அமைதியாகும்.
சரி, அப்போ தவம்னா?
தவம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் ம், தீவிரமான பயிற்சி. அதுல மூச்சை கட்டுப்படுத்துறது, இந்த மாதிரி சில டெக்னிக்ஸ் மூலமா மனசோட சிந்தனை ஓட்டத்தையே இருத்த முயற்சி பண்றாங்க.
ஓஹோ, சிந்தனையே இல்லாம.
ஆமா, மனசுக்கு ஒரு முழு ஓய்வு மாதிரி. இது ரெண்டோட நோக்கமும் ஒண்ணுதான்.
என்ன நோக்கம்?
நம்ம தனிப்பட்ட மனசக்திய அந்த பெரிய பிரபஞ்ச சக்தியோட இணைக்கிறது. நம்ம சின்ன நாங்கிறத தாண்டி பெருசா அந்த பிரபஞ்சத்தோட இணையறது.
ஆனா பக்கம் இருநூத்தி முப்பத்தி எட்டுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. தியானம் இல்லாம மனச ஒருமுகப்படுத்த முடியாதான்னு சில பேர் கேட்கலாம். ஆனா
ஆமா, ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, மனசோட அந்த சிந்தனை ஓட்டத்தை முழுசா நிறுத்தி அந்த எண்ணங்களே இல்லாத அமைதி நிலையை அடையணும்னா தியானம் மாதிரி முறையான பயிற்சி அவசியம்னு சொல்லுது.
சும்மா கவனமா இருக்கிறது பத்தாது.
பத்தாது, அந்த எண்ணம் இல்லாத நிலையை அடையறது தான் முக்கியம்னு இந்த புத்தகம் வலியுறுத்துது.
இப்பதான் நாம அந்த முக்கிய புள்ளிக்கு வர்றோம்னு நினைக்கிறேன். பக்கம் இருநூத்தி முப்பத்தி எட்டுலே வருது.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு திருப்பம்னே சொல்லலாம். தியானம், தவம்னு இந்த ரெண்டு வழிகள் இல்லாம மூணாவதா ஒரு வழியையும் தந்திர ஞானிகள் கண்டுபிடிச்சதா இந்த புத்தகம் சொல்லுது.
அதுதான்.
அதுதான் பாலின்பம், தாம்பத்திய உறவோட உச்சகட்ட அனுபவம்.
ஆமா, இதுதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. பால் இன்பம் எப்படி ஒரு ஆன்மீக பாதையா இருக்க முடியும்? புத்தகம் என்ன விளக்கம் கொடுக்குது?
இதுக்கு புத்தகம் சொல்ற விளக்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பாலின்பத்தோட உச்சகட்டத்துல அந்த ரொம்ப தீவிரமான இன்ப உணர்வுல மனசுல வளமையா ஓடிக்கிட்டே இருக்குமே எண்ணங்கள், அதுங்க திடீர்னு நின்னுடுமா.
ம். நிக்குமா? ஷடனா?
ஆமா, சடனா சட்டென்று இன்பம் நுகர முடியாத அளவிற்கு மனதிற்குள் ஓடும் சக்தி இல்லைன்னு ஒரு வரி வருது பாருங்க.
ஓ, அதாவது அந்த உச்சகட்ட இன்பப்புல மனசு வேற எதையும் யோசிக்க முடியாத அளவுக்கு ஸ்தம்பிச்சு நிக்குது.
அதேதான், அந்த ஒரு கணம் எண்ணங்கள் இல்லாம போகுது. இந்த நிலைமை வந்து ஆழ்ந்த தியானத்துல கிடைக்கிற அந்த எண்ணமில்லாத அமைதியான மனநிலையோட ரொம்ப ஒத்துப்போகுதுன்னு தந்திர ஞானிகள் பார்த்திருக்காங்க.
அப்போ தியானம் பண்ணி கஷ்டப்பட்டு அடையிற ஒரு மனநிலையும் இயற்கையா தாம்பத்தியத்துல கிடைக்கிற உச்சகட்ட அனுபவமும் ஒண்ணுன்னு சொல்றாங்களா?
அந்த அனுபவம், அதாவது அந்த எண்ணமற்ற மனநிலை, அது ஒண்ணுதான தந்திர ஞானிகள் கண்டுபிடிச்சதா இந்த புத்தகம் சொல்லுது.
ஓஹோ,
கஷ்டப்பட்டு தியானம் தவம் செஞ்சு அடைய நினைக்கிற அதே அமைதி, அதே பிரபஞ்சத்தோடு இணைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு, இது தாம்பத்திய உச்சக்கட்டத்திலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அவங்க உணர்ந்திருக்காங்க.
எப்படி?
ஒரு ஆணும் பெண்ணும் ரொம்ப ஆழமான அன்போட முழு ஈடுபாட்டோட இணையும் போது, ஓர் ஆணும் பெண்ணும் இயங்கிக் கொண்டிருக்கும் போதுன்னு புத்தகம் சொல்லுது. அப்போ அவங்க மனசு தானாவே அந்த தியானம் மாதிரி ஒரு எண்ணமற்ற நிலைக்கு போகுதுன்னு கவனிச்சிருக்காங்க.
அதனாலதான் தந்த்ரா இத ஒரு வெறும் உடல் இன்பமா பார்க்காம ஒரு புனிதமான வழியா பாக்குதா?
சரியா சொன்னீங்க. வெறும் உடல் இன்பம் இல்ல, இனப்பெருக்கம் மட்டும் இல்ல, அதுவும் ஞானத்தை அடைய, மன அமைதியை பெற ஒரு சாத்தியமான வழி. ஒரு புனிதமானதுன்னு புத்தகம் அந்த வார்த்தையை பயன்படுத்துது.
சரி, ஆனா ஒரு கேள்வி வருது. தியானம் தவம்னு கஷ்டமான வழிகள் இருக்கும்போது எதுக்கு இந்த மூணாவது வழியா பாலின்பத்தை சொல்லணும்?
அதுக்கும் காரணம் இருக்கு. தியானம் தவம்லாம் எல்லாருக்கும் சுலபமா வராது இல்லையா?
ஆமா, அதுக்கு பயிற்சி, ஒழுக்கம் எல்லாம் நிறைய தேவை.
கரெக்ட். ரொம்ப காலம் பயிற்சி வேணும், கடுமையான முயற்சி வேணும். ஞானிகள் பல வருஷம் கஷ்டப்பட்டு அடையிற நிலை அது.
ஆனா பாலின்பம் அப்படி இல்லையே, அது மனித இயல்பு.
அதுதான் விஷயம். பாலின்பம் இயல்பானது. அதனால அது ஒரு சரியான பார்வையோட, சரியான மனப்பக்குவத்தோட புனிதமான வழின்னு சொல்றாங்களே, அப்போ அதுக்கு ஒரு கட்டுப்பாடு, ஒரு விழிப்புணர்வு தேவைன்னு புரியுது இல்லையா?
ஆமா, வெறும் உடல் இன்பமா மட்டும் பார்க்காம.
ஆமா, அப்படி அதை அணுகினா சாதாரண மனிதர்களுக்கும் கூட அந்த ஆழ்ந்த மன அமைதி, அந்த பிரபஞ்ச சக்தியோட இணையற அனுபவம், இது எல்லாத்தையும் அனுபவிக்க இது ஒரு சுலபமான வழியா இருக்கும்னு தந்திரா சொல்லுது. மிக எளிதாக அளிக்கின்றதுன்னு புத்தகம் சொல்லுது.
இந்த பார்வைய இந்த நூல் முழுசா ஏத்துக்குதுன்னு கடைசியில சொல்றாங்க.
ஆமா, மேற்கொண்ட கருத்தை இந்நூல் முழுமையாக ஏற்கின்றதுன்னு ஒரு வரி இருக்கு. இது முக்கியம்.
ஆஹா, மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து?
தந்திரா வந்து பாலின்ப சக்திய வேற ஒரு கோணத்துல பாக்குது. அது வெறும் சந்தோஷம் இல்ல குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டும் இல்ல.
ம்
அதுக்கு மேல ரொம்ப கஷ்டப்பட்டு தியானத்துல தேடுற அதே மன அமைதியையும் அதே பிரபஞ்ச இணைவ அடைய உதவுற ஒரு சக்தி வாய்ந்த இயற்கையான கருவியாவும் அது பாக்குது.
தியானம், தவம், பாலின்பம், இது மூணுலயும் பொதுவா இருக்கிறது அந்த எண்ணம் இல்லாத அமைதி நிலை.
அதேதான். அந்த ஒரு அனுபவம் தான் இது மூணையும் இணைக்கிற புள்ளி. இப்போ உங்ககிட்டே கேக்குறேன், இந்த பார்வை உங்களுக்கு எப்படி தோணுது?
நீங்க தாம்பத்திய உறவையோ இல்ல ஆன்மீகத்தையோ பத்தி இதுவரைக்கும் நினைச்சதுல ஏதாவது மாற்றம் வருதா இதை கேட்டப்புறம்?
நிச்சயமா யோசிக்க வைக்குது. தியானத்தோட நோக்கம் மன அமைதி, பிரபஞ்சத்தோட இணைப்புன்னு சொல்றோம். ஆனா அதையே நாம பொதுவா உடல் சார்ந்து மட்டும் பாக்குற பாலின்பத்தோட தந்த்ரா இவ்வளவு ஆழமா தொடர்பு படுத்துறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
புத்தகம் சொல்ற மாதிரி மனம் அதோட சக்தி இயல்ப உணர்ந்து பிரபஞ்ச அதிர்வோட இணையும் பொழுது ஞானம் வருது. அந்த ஞானத்துக்கு தியானம், தவம் மாதிரி தாம்பத்தியமும் ஒரு வழியா இருக்கலாங்கிறதே ஒரு ஒரு பெரிய கருத்து தான்.
நிச்சயமா பாலின்பம் ஒரு தியான நிலைக்கு வழியா இருக்க முடியும். இதுதான் இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயம். ஆனா இது உடனே ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
தியானம் தவம் பண்ணுனா அதுக்கு நிறைய ஒழுக்கம், கட்டுப்பாடு, பயிற்சி எல்லாம் தேவைப்படுது.
ஆமா.
அப்போ தாம்பத்திய உறவை வெறும் உடல் தேவையா மட்டும் பார்க்காம இந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி அந்த ஆழமான மன அமைதி, அந்த பிரபஞ்ச இணைப்பு, இந்த மாதிரி அனுபவிக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி ஒரு விழிப்புணர்வு தேவை, என்ன மாதிரி ஒரு மனப்பக்குவம், என்ன மாதிரி ஒரு அணுகுமுறை, கட்டுப்பாடான முறைன்னு சொன்னாங்களே, அது என்னவா இருக்கும்?
ம் நல்ல கேள்வி.
இது வந்து நாம ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயமா. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட இந்த பகுதி முன்வைக்கிற இந்த வித்தியாசமான ஆனா ஆழமான கருத்துக்கள் உங்க சிந்தனையையும் தூண்டி இருக்குன்னு நம்புறோம்.